பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் வேதாகமத்திலிருந்து அழாதே என்று இயேசு சொன்ன வார்த்தையை கூறி உங்களை ஆறுதல் படுத்த விரும்புகிறேன். இன்றைக்கும் லூக்கா 7ஆம் அதிகாரம் 13வது வசனம். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி, ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரையும் நீங்கள் உணர்ந்து வலி வேதனை எடுத்து அழும்போது உங்களுக்குள்ளிருந்து உங்கள் உணர்வுகள் வெளிப்படுகிறது தான் உங்கள் கண்ணிலிருந்து வருகிற கண்ணீர்கள். ஒருவேளை நீங்க தனிமையில் இருந்து வேதனைப்பட்டு அழுகலாம். நீங்கள் அனுபவிக்கிற ஒவ்வொரு பலவீனத்தின் நிமித்தம் உங்கள் கண்கள் இந்த கண்ணீர் வரலாம். இல்ல மற்றவர்கள் உங்களை வேதனைப்படுத்தி அது நிமித்தம் நீங்கள் அழுகலாம். ஆனா எப்படிப்பட்ட கண்ணீரா இருக்கட்டும், நீங்க ஒருவேளை நீங்க உங்கள் கணவனையோ மனைவியோ பிள்ளையோ இழந்திருக்கலாம். அந்த எப்படிப்பட்ட கண்ணீரா இருந்தாலும் உங்கள் மேல் ஆழமான அன்பு கூறுகிற, இரக்கமுள்ள, இவ்வளவா அன்பு கூறுகிற என்று சொல்லப்பட்ட இரட்சகராக இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. அந்த இரட்சகராக இயேசு கிறிஸ்து பரலோகத்தின் நம் உணர்வுகளை அறியாத நம் இரட்சகர் அல்ல. அவர் பரலோகத்தில் இருந்து கிறிஸ்து இயேசு பிதாவினோடு பரிந்து பேசுவோம் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை நமக்காக சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தாரே, அந்த கிறிஸ்து இயேசு வலிகளெல்லாம் ஏற்றுக்கொண்ட கிறிஸ்து இயேசு. அப்படிப்பட்ட கிறிஸ்து இயேசு தான் அத்தனை வலிகளையும் அவர் அனுபவித்தாருங்க. அந்த கிறிஸ்து இயேசு தான் இன்றைக்கு உங்களை பார்த்து நீங்க அழாதீங்கன்னு சொல்றாரு. இது மனிதன் சொல்லுகிற அழாதே அல்ல. இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களை தொடப்படட்டும். இன்றைக்கு நீங்கள் இங்கு பார்ப்பீர்கள் என்றால் இந்த நாயின் விதவை என்ன செய்யறா பாருங்களே. அதில் 12வது வசனம், அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கப்படும்படி கொண்டு வந்தார்கள். அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாயிருந்தான். அவளோ கைம்பெண்ணாயிருந்தாள். ஊராரில் வெகு ஜனங்கள் அவளோடு கூட திரண்டு வந்தார்கள். எனக்கு அருமையானவர்களே, இந்த தாய் பாருங்களேன், தன் கணவனையும் இழந்து விட்டார்கள். அந்த கணவனை இழந்து போய் கொஞ்ச நாள் தான் ஆயிருக்கும் என்றால் இளம் பெண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அந்த வீட்டுக்குள்ள தன் குழந்தையை பார்த்து பார்த்து ஆறுதல் அடைந்திருப்பாள். குழந்தைக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுத்து கொண்டு அதில் ஒரு திருப்தி அடைந்து கொண்டிருந்திருப்பார்கள். அப்படி இருக்கிற நேரத்துல இந்த குழந்தையும் அவள் இழந்து போய் விடுகிறாள். நான் நினைக்கிறேங்க, கணவனை இழந்த பொழுது அவள் கண்ணீரோடும் வேதனையோடும் தேவனிடத்தில் அவளுடைய விண்ணப்பங்களை தெரியப்படுத்தியிருப்பாள் அந்த விதவை.
இப்ப எருசலேமில் மட்டுமல்ல, இங்க எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் விதவைகள், கணவர்கள் இழந்துவிட்ட விதவைகள் வந்து அப்படியே ஒடுக்கப்பட்டு, அப்படியே கைவிடப்பட்டு, தள்ளப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை இயேசு பார்த்துதான் இந்த தாயும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்திருப்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன் மகனை மட்டும் வைத்துக்கொண்டு உறவுகள் யாரும் உதவி செய்யாமல் தள்ளப்பட்ட ஒரு நிலைமையிலிருந்து விதவையா இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த சூழ்நிலைக்கு நீங்க யாராவது இருக்கிறீங்களா? இதை கேட்கிறவர்கள் பாருங்களேன், அவர்களை தேடிதான் என் இயேசு கிறிஸ்து அங்கே வந்திருக்கிறார். அங்கே வந்து அந்த சகோதரியை பார்த்து சொல்றாங்க, அழாதே என்று சொல்லி கிட்ட வந்துட்டாருங்க. அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து தன் மகனுடைய பாடையை தொட்டு அவர் என்ன செய்கிறார் பாருங்க, வாலிபனே எழுந்திரு. அப்போ இளம் கைம்பெண் விதவையா தான் இருந்திருப்பாங்க. கணவர் இழந்திருக்கிறாங்க. வாலிபன் என்று சொன்னால் 18ல இருந்து ஒரு 27 வயது வரைக்கும் இருந்திருக்கும் இல்லையா? சோ அந்த தாயோட வலி வேதனை எப்படி இருந்திருக்கும்? இத்தனை வயது வர மகனை வளர்த்து பறி கொடுக்கும் பொழுது எப்படி இருந்திருக்கும் பாருங்களேன். எத்தனை பேர் ஆறுதல் படுத்தலாம், ஆறுதல் படுத்த முடியாது. இயேசு அழாதே என்று சொல்லி முடித்த பிறகு அந்த மகனை போய் உயிரோடே எழுப்பி அவள் கைகளில் கொடுக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, அழாதே என்று சொல்லி இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு வந்திருக்குதா? நீங்க எந்த சூழ்நிலை அழுது கொண்டிருக்கிறீர்களோ அழாதீங்க, அழுகையை நிறுத்துங்க. அன்புள்ளவர், இரக்கம் உள்ளவர் நம்முடைய இயேசு கிறிஸ்து. அவர் நிச்சயமா உங்களோட வாழ்க்கையிலும் இன்றைக்கு பெரிய ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். இந்த வார்த்தை இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் உங்களை தேடி வருகிறது என்று சொன்னால், இந்த தீர்க்க தரிசன வார்த்தை எனக்கு தான். நான் என்னை அழமாட்டேன், ஏசப்பா என்னை பார்த்து அழாதே என்று சொல்லிவிட்டார். என்னுடைய வீட்டுல எந்த சூழ்நிலை மரித்த நிலைமை இருந்தாலும் அதை இன்றைக்கு அவர் உயிர்ப்பிக்கும்படி வந்த இரட்சகர். இந்த கிறிஸ்துமஸ் மாதம் நம்மளை ரட்சிக்க வந்த இரட்சகர் நமக்காக வந்து பிறந்த மாதம். அவர் இன்றைக்கு நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில எந்த பகுதியில நீங்கள் மரித்த நிலைமையில, கைவிடப்பட்ட நிலைமையில, இறந்த நிலைமையில, எல்லாமே இழந்த நிலைமையில காணப்படுகிறீர்களோ, உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். சகோதரிகளே, உங்களுடைய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கு பதில் உண்டு. நான் இவ்வளவு கண்ணீர் வடிக்க யாரும் என்னை பார்க்கல நினைக்கிறீங்க, ஆனா இயேசு உங்களை பார்த்திருக்கிறாரு. அவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அழாதே மகளே, அழாதே சகோதரி, அழாதே விதவை தாயே என்று சொல்லி சொல்கிறார். இயேசு அவரை தன் தாயிடம் திருப்பி கொடுத்தாராம். பாருங்களேன், அந்த விதவை தன் கண்ணீரினால் குழந்தையை மீட்டு கொண்டாள். இன்றைக்கு நீங்களும் உங்களோட கண்ணீரால் அநேக ஆசீர்வாதங்களை மீட்டுக் கொள்ள போகிறீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே, இன்றைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை யார் காணப்படுகிறார்களோ உடைய வார்த்தைகள் இருபுறம் கருக்குள்ள பட்டயம் சுவாமி. இந்த வார்த்தையின் வல்லமையானது இப்பொழுதே அவர்களுக்குள் கடந்து சென்று அவர் அழுகையை துடைக்கிறவரின் ஒருவர் மட்டும்தான். இன்றைக்கே அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், சாட்சிகளை கேட்க கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, நீர் என் ஜெபத்தை கேட்டதற்காக கோடி நன்றிகளை ஸ்தோத்திரங்களை எடுக்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமேன்.